வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்று புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாள். இந்த நாளுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் இந்தியாவின் ஏற்பாட்டின் கீழ் அம்பேத்கர் பற்றிய கருத்தரங்கு ஒன்று ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி நடந்திருக்கிறது. இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தி, வரவேற்க வேண்டிய செய்தியும் கூட. ஆனால் இதற்கு பின்னால் இருக்கிற அரசியலையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐநா மனித உரிமை ஆணையத்தில் மைனாரிட்டி பிரிவு ஒன்று இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அதற்காக தனி அதிகாரி ஒருவர் ஸ்பெஷல் ராப்போர்ட்டர் என்ற பெயரில் நியமிக்கப்பட்டு இருக்கிறார். அந்த அதிகாரியினுடைய வேலை உலகம் முழுதும் மைனாரிட்டி மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை சுட்டிக்காட்டுவதும், குறிப்பாக இந்தியாவில் தலித் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை கண்காணித்து வருவதும் அவருடைய கடமை. தொடர்ச்சியாக இந்தியாவில் தலித் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் அதிகரித்துக் கொண்டிருப்பதை கடந்த மார்ச் மாதம் ஜெனுவாவில் நடந்த கூட்டத்தில் அந்த அதிகாரி அறிக்கையாக படித்தார். கையால் மலம் எடுப்பது தடை செய்யப்பட்டிருந்த போதிலும் கூட அரசு நிறுவனங்களிலேயே அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றும், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பத்தொன்பது சதவீதம் தலித் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்திருப்பதையும் அவர் ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தினார். இது இந்திய அரசின் நிரந்தர பிரதிநிதிக்கு பிரதிநிதிக்கு மிகவும் ஆத்திரமூட்டியது. அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார். எங்கள் நாட்டில் நடக்கும் ஜாதிய கொடுமைகளை ஐநாவில் நீங்கள் விவாதிக்க வேண்டாம் என்று அவர் கூறியிருக்கிறார். நாங்கள் தலித் மக்கள் பிரச்சனையில் கவலையோடு இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காகத்தான் இப்பொழுது அம்பேத்கர் பிறந்தநாள் நிகழ்ச்சிக்காக ஐநாவில் இந்திய அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. இதை நாம் சிந்திக்க வேண்டும்.